என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புத்திஸ்ட் ஃபேட்டர்னிட்டி கவுன்சிலின் மகளிர் சங்கத்தினர் மற்றும் அசோகா அம்பேத்கர் தம்ம யாத்திர கமிட்டி சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் மதியாதவன், எழிலரசு, மேனகாதேவி, மோகனன், தென்னவன் ஆகியோர் தலைமையில் காஞ்சிபுரம் மேட்டுத்தெரு அருகில் உள்ள கருக்கினில் அமர்ந்தவள் கோவிலில் துவங்கி காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் வரை தம்மம் பேரணி நடைபெற்றது. பார்வேந்தன், பாரதி பிரபு ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த பேரணியில் 50க்கும் மேற்பட்டோர் பௌத்த மதம் தழுவி தீட்சை ஏற்றினர். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற கட்சியின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், குருஜி சந்திரசேகர் ஆகியோருக்கு பௌத்த பணிகளை பாராட்டி தம்ம விஜய் அசோகர் விருது வழங்கப்பட்டது. மேலும் இவ்விழாவில் புத்திஸ்ட் பேட்டர்னிட்டி கவுன்சிலின் மகளிர் சங்கத்தின் தம்ம குருக்கள் அன்புச்செல்வி, சொரூபராணி, ஹரிப்பிரியா, இந்திரா, ஜீவிதா, கௌசல்யா, தம்ம செயற்பாட்டாளர் அரக்கோணம் மோகன், பௌத்த பிக்குகள் சப்த ரக்ஷிதா, தம்மச்சாரி சம்பத், விசிக நிர்வாகிகள் பாலாஜி, வினோத்குமார், வழக்கறிஞர் அசோக் குமார், இளமாறன், இன்பசேகரன், பிரேம் உள்ளிட்ட பலர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
எழுச்சி தமிழருடைய குரலாக சட்டமன்றத்தில் ஓங்கி உரத்து பேசிக் கொண்டிருக்கிறார். காலனி பெயர் நீக்கம், SC ST state commission, இப்படி பல சாதனை, SC ST sub plan act, இப்படி பல சாதனைகள் விடுதலை சிறுத்தைகளால் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் காஞ்சிபுரத்தில் அண்ணன் வந்து முதல் முறையா மணிமேகலைக்கு சிலை எழுப்ப வேண்டும் என்று சட்டப்பேரவையில் பேசினார். அதன் பிறகு காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் CM Ezhilarasan அவர்கள் காஞ்சிபுரத்தில் போதி தர்மருக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும் அரசு சார்பில் என்று பேசினார். நாங்களும் தொடர்ச்சியாக அரசு அதிகாரிகள் முறையிட்டதன் பேரில் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு பௌத்த பண்பாட்டு மையத்தை காஞ்சிபுரத்தில் உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. அதை வந்து அரசு வந்து கட்டாயம் செய்து தர வேண்டும் என்று கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
சான்றான வகையிலே காஞ்சியில் புத்த ஜெயந்தி என்கிற முழக்கத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாபெரும் பண்பாட்டு விழாவினை ஒருங்கிணைத்து நம் எல்லோரையும் ஒரு புதிய அனுபவத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கிற என் மனம் நிறைந்த ஆளுமை முனைவர் மரியாதைக்குரிய சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய உபாசகி அன்பு சகோதரி அன்பு செல்வி யாழினி உள்ளிட்ட சகோதரிகளை, இந்த நிகழ்விலே உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற சான்றோர் பெருமக்களை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறித்து சமூக வலைதளத்தில் அவதூறாக பேசி வரும் புரட்சி தமிழகம் கட்சியைச் சேர்ந்த ஏர்போர்ட் மூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மைய மாவட்ட செயலாளர் அருண் கௌதம் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் புகார் மனு அளித்தனர். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மாஸ்டர் அருண் கௌதம், மண்டல செயலாளர் சித்தார்த்தன், திருவள்ளூர் ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன், வழக்கறிஞர் பழனி, வழக்கறிஞர் ஜேக்கப், ஈக்காடு வேலு, பேரத்தூர் மோகன், மதன்குமார், வழக்கறிஞர் நிர்மல்ராஜ், பூண்டி அப்பு, வழக்கறிஞர் சிவானந்தம் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பறையர் பேரவை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்ந்து மேடைகளில் எழுச்சி தலைவரை பற்றி அவதூறாக வெறுப்பு அரசியலை தூண்டுகின்ற அளவில் பேசிக்கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் பிறப்பை பற்றி தவறாக குறிப்பிட்டு பேசுகின்றார். இதுபோன்று தொடர்ந்து பதற்ற நிலையை சமூகத்திற்குள்ளே ஏற்படுத்துகின்ற வகையில் ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்ந்து ஒரு அவதூறான கருத்துக்களை பரப்பி அரசியல் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, மக்களின் தலைவராக இன்றைக்கு எங்கு மக்களுடைய பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனைக்கு முன்னின்று தீர்வு காணக்கூடிய போராடக்கூடிய தலைவராக இருக்கின்ற, சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்தியிருக்கின்ற தலைவரை குறைத்து மதிப்பிடுவது, தரக்குறைவாக பேசுவது, அவதூறு பரப்புவது, வெறுப்பு அரசியலை தூண்டுவது, ஒரு சமூகத்திற்குள்ள பதற்றத்தை உருவாக்கின்ற அளவிற்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கூறியிருக்கின்றார். இதனை திருவள்ளூர் மைய மாவட்டத்தின் சார்பாக அவர் மீது மாவட்ட கண்காணிப்பாளர் அவரிடம் புகார் மனு அளித்திருக்கின்றேன். அவர் மீது FIR பதிவு செய்ய வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தொடர்ந்து இது மட்டுமல்லாமல் தமிழகம் முழுக்க இருக்கின்ற மக்கள் அவர் மீது குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றார்கள். முதலாக நான் மனு கொடுத்திருக்கின்றேன். என்னை போன்று மற்ற தலைவர்களும் மாவட்ட செயலாளர்களும் மனு கொடுப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். கொடுக்கப்பட்ட மனுவுக்கு மாவட்ட கண்காணிப்பாளர் தகுந்த நடவடிக்கை எடுத்து அவரிடம் தீர்வு காண வேண்டும்.
சென்னை சேத்பட் மெக்னிக்கல்ஸ் ரோட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. சேத்துப்பட்டு AK Nesamani தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர் செல்வம், மாவட்ட பொருளாளர் பொன்னிவளவன், 108வது மாமன்ற உறுப்பினர் சுந்தரராஜன், 108வது வட்ட செயலாளர் ஸ்டீபன், 108வது வட்ட இணை செயலாளர் ரவி, 108வது வட்ட இணை செயலாளர் சாந்தி, 108வது வட்ட பொருளாளர் ஜெகதீஸ்வரன், தொழிலாளர் முன்னணி பகுதி செயலாளர் ஸ்டாலின் ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், இளநீர் உள்ளிட்டவைகளை வழங்கினர். இதில் மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் செந்தமிழ் செல்வி, புதுப்பேட்டை 61வது வார்டு வட்ட செயலாளர் Kennedy Das, Puduppettai Satheeth, KMC Babu, Pushpalingam, Vasanthi, Mahalingam, Chandrasekar, Arunkumar, Otteri Damu, Vignesh, Cini Ezhumalai, Kiliyammal, Annur Malar உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சமூக நீதி தலைவர், மக்கள் தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் ஆணைக்கிணங்க சென்னை முழுவதும் பல்வேறு நலத்திட்ட நிகழ்ச்சிகளை விடுதலை சிறுத்தைகள் சார்பில் செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று சேத்துப்பட்டு பகுதியில் மாவட்ட துணை அமைப்பாளர் சேத்துப்பட்டு நேசமணி அவர்கள் தலைமையில் இன்றைக்கு தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட பொருளாளர் பொன்னிவளவன், அண்ணன் சேத்துப்பட்டு ரவி, 108 வட்டச் செயலாளர் ஈரா ஸ்ரீவன், வட்ட துணைச் செயலாளர் அக்கா சாந்தி, மாவட்ட செயலாளர் மகளிர் விடுதலைக்கும் செந்தமிழ்ச்செல்வி, 61 வட்டச் செயலாளர் தம்பி புதுப்பேட்டை தாஸ் உள்ளிட்ட முன்னணி தோழர்கள் இதிலே கலந்து கொண்டனர். தலைவர் எழுச்சி தமிழ் ஆணைக்கிணங்க தொடர்ந்து சேத்துப்பட்டு நேசமணி அவர்கள் மக்கள் நலத்திட்ட பணிகளை இங்கே மேற்கொண்டு வருகிறார். எதிர்வரும் ஜூன் 14 திருச்சியில் நடைபெறவுள்ள வக்பு திருத்த சட்ட மதச்சார்பின்மை காப்போம் இந்த மாநாடு விளக்கு விதமாக இந்த நற்பணிகளை தோழர் நேசமணி அவர்கள் செய்து வருகிறார் என்பதை மைய சென்னை ஒருங்கிணைந்த மைய சென்னை மாவட்டத்தின் சார்பில் அவருக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.